ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, மனசு வந்து சொல்கிறபடிலாம் நம்ம ஆடலாமா கேட்டால் கண்டிப்பாக ஆடக்கூடாது. மனசு சொல்கிறபடி நம்ம ஆடிக்கிட்டே இருந்தால் வச்சுக்கோ, அது சொல்கிறபடிலாம் நம்ம கேட்கவே கூடாது. கேட்டுருச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையே வேறு மாதிரி போயிடும். மனசை வந்து நம்ம கட்டுப்படுத்த வந்து முதல்ல பழக்கணும். மனசு வந்து சொல்லும் ஒரு இடத்துக்கு போகாதே, அது கெட்ட இடம்னா அது போகணும் அப்படின்னா மனசு சொல்கிறபடியே நம்ம வந்து கேட்டுட்டோம் அப்படின்னா, மனசை கட்டுப்படுத்தியாச்சு அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு விஷயம் சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதுவும் நம்ம வந்து ஆன்மீகத்தில் வந்து ஈடுபடலாம். அதனால் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மனசை வந்து முதல்ல அளவாய விடக்கூடாது. ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா இல்லை போகக்கூடாது, செய்யணும் அப்படின்னா செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னால் சரி மனசு தான் சொல்லுதே நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம அதனால என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னா மனசு சொல்படி வந்து என்றைக்குமே வந்து கேட்கக்கூடாது. மனசு ஆயிரம் சொல்லும், நமக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கணும். நம்ம போகக்கூடாது அந்த இடத்துக்கு அப்படின்னா நம்ம போகக்கூடாது. இல்லை மனசு வந்து சொல்லும் போது போது சொல்லு, நம்ம போயே ஆகணும்னு சொல்லி மனசு சொல்படி போனோம் அப்படின்னா அது வேறு விஷயம். ஒரு நாள் மனசு சொல்படி நம்ம கேட்கவே கூடாது. ஒரு இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னா சரி அப்போ நம்ம போகக்கூடாது. மனசை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து முதல்ல வந்து கட்டுப்படுத்தணும். மனசை அது இஷ்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அது முதல்ல வந்து ஒரு சின்ன சின்ன பழக்கமாக தான் இருக்கும். அது சொல்கிறபடியே நம்ம கேட்டுட்டோம் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு சின்ன கயிறு மாதிரி தான், அப்புறம் இரும்பு சம்பளி மாதிரி ஆயிரும். அப்புறம் அந்த மனசு சொல்கிறபடியெல்லாம் நம்ம கேட்டு அதுவே ஒரு கெட்ட பழக்கம் மாதிரி ஆயிரும். என்றைக்குமே மனசை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். மனசு சொல்கிறபடியே ஒரு நாளும் நம்ம கேட்கவே கூடாது. மனசு வந்து ஒரு குரங்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்படி மரத்துக்கு மரம் குரங்கு வந்து தாவற மாதிரி தாவிக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. மனம் போன போக்கில் நம்ம என்றைக்குமே போகக்கூடாது, அது ஆபத்தை தான் விளைவிக்கும்னு சொல்லுவாங்க. மனங்கிறது ஒரு குரங்கு, அது இஷ்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் அது இஷ்டத்துக்குலாம் நம்ம போனால் நம்ம வாழ்க்கையே வந்து வம்பா போயிரும்னு சொல்லுவாங்க. அதான் மனசை வந்து முதல்ல அடக்க வந்து மனசை அடக்கிறதுக்கு தான் வந்து எல்லாருமே வந்து நிறைய பயிற்சிகள் வந்து பண்ணுறாங்க. ஆனால் அந்த மனசை தான் வந்து அடக்க முடியாது. அது போனபடி போனால் என்றைக்குமே ஆபத்து தான் சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து இது சொல்லலாம் அப்படின்னு இப்போ அப்போ அந்த மனசு வந்து அது செய்யலாம்னு சொல்லும். நம்ம செய்யக்கூடாதுன்னு நினச்சா செய் செய் சொல்லும், மாறி மாறி வந்து சொல்லும். நிறைய குறைவுகள் வந்து மனசு எல்லாருமே வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா நமக்கு வந்து முதல்ல வந்து பாதிக்கப்படுறது அப்படின்னா மனசு தான் சொல்லுவாங்க. மனசு இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை. மனசு தான் நமக்கு பாதித்தா வந்து உடல்நலம் எல்லாமே வந்து பாதிச்சிரும்னு சொல்லுவாங்க. அதனால தான் மனசை வந்து அடக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய பயிற்சிகள்லாம் வந்து பண்ணுவாங்க. மனசை அடக்கியாச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு பெரிய வந்து துறவி மை தான் சொல்லலாம். ஏன்னா மனசை அடக்கிறது அவ்வளோ பெரிய வந்து கஷ்டம். மனசை அடக்க முதல்ல பழகிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மனசை வந்து யாராலுமே வந்து அடக்க முடியாது, அவ்வளோ கஷ்டமான ஒரு பயிற்சி. மனம் போன போக்கில் நம்ம என்றைக்கும் போகலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு கூட எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி மனசு போன போக்கில் என்றைக்குமே நம்ம போகக்கூடாது. மனசை வந்து அடக்க பயிற்சிச்சாலே அது வந்து போகும். மனம் போன போக்கில் நம்ம இஷ்டத்துக்கு சொல்கிறாங்கன்ட்டு மனசு போகிற என்றைக்குமே வந்து அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மனசை அடக்க பழக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மனசை அடக்கியாச்சுன்னா அதுக்கப்புறம் எதுவுமே வந்து கிடையாது.
ஏன்னா மனதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனசு தான் இருக்குதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதுக்குன்னு அதில் இருக்கிற ஆசைகள் வந்து ஏராளமான ஆசைகள் இந்த மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஆசைகள் வந்து எக்கச்சக்கம் இருக்கும். அந்த ஆசைகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எல்லா பொருள் மேலே ஆசைப்படுறோம் அப்படின்னா மனசு வந்து ஒரு பொருளை பார்த்தா 100 பொருள் மேலே வந்து ஆசைப்படும். அந்த பொருள் வேணும், இந்த பொருள் அது இதுன்னு 1000 பொருள் மேலே வந்து பார்த்திங்கன்னா மனசு வந்து ஆசைப்படும். அந்த அது ஆசைப்படுற மாதிரியே நம்ம போக முடியுமா கேட்டால் கண்டிப்பாக வந்து போக முடியாது. ஏன்னா மனசு வந்து எல்லாத்துலேயும் வந்து ஆசைப்படும். அது வேணும், இது வேணும், அது வேணும், இது வேணும். மனசுக்கு வந்து ஆசைகள் வந்து எக்கச்சக்கம். அதுவும் அதனால் வந்து சொல்லுவாங்க, மனசு வந்து இஷ்டத்துக்கு இப்படி அலைப்பாயுதே அப்படின்னு சொல்லுவாங்க. மனசு எப்போ பார்த்தாலும் இப்படி அலைப்பாஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க. அதனால் மனசு ஆசைப்படியெல்லாம் வந்து ஒரு நாள் நம்ம போகக்கூடாது. மனசை வந்து கட்டுப்பட்ட தெரிஞ்சாலே வந்து நம்ம போதும். மனசு வந்து எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி இப்படி அது மனசுக்கு வந்து ஒரு ஆசை கிடையாது. மனசு சரி சின்ன பழக்கம் தானே நம்ம கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஒரு சின்ன ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஒரு இரும்பு சங்கிலி மாதிரி அந்த கெட்ட பழக்கம் வந்து மாறிடும். கெட்ட பழக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக தான் வந்து மனசு தானே சொல்லுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து நாள் ஆக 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 இரும்பு சங்கிலி மாதிரி ஆயிருமா. அந்த இரும்பு சங்கிலியை வந்து நம்மளால் அறுக்க முடியுமா? ஆரம்பத்தில் ஒரு சின்ன ஆசை அப்படின்னா ஈஸியாக மனசு சொன்னபடி செய்யலாம். ஆனால் ஆரம்பத்தில் அப்படி போக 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 இரும்பு சங்கிலி மாதிரி அறுக்க முடியாதபடி ஆயிரும். நம்ம நினச்சா கூட பண்ண முடியாதபடி ஆயிருமா.
இத்தனை குழப்பங்கள் ஏன் வர வேண்டும்?
அதனாலே வந்து பார்த்திங்கன்னா மனசை அடக்கிறதுக்கே வந்து நிறைய பேர் வந்து பயிற்சி பண்ணுவாங்க. அப்படி பயிற்சி பண்ணும்போது மனசை அடக்கினா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நம்ம வந்து மனசு போனபடியெல்லாம் வந்து ஆசைகள் வந்து என்றைக்குமே வந்து போகக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ வந்து நிறைய வந்து போட்டுருக்கேன், மறக்காம பாருங்கள். நன்றி, வணக்கம்.